திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆத்மநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே 28வது திருப்பதிகம் வாழாப்பத்து. சுவாமி, உன்னோடு புணர்ச்சி இல்லாது, உன்னோடு இணைதல் இல்லாது இந்த உடலோடு இவ்வுலக வாழ்க்கையிலே வாழ்வதற்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஆக உன்னோடு இன்பம் துய்க்க வேண்டும், உன்னையே நினைத்து கொண்டிருக்கணும். இந்த உடம்பை நான் அதற்காக பயன்படுத்த வேண்டும். அதற்கு பயன்படாத இந்த உடலோடு வாழ்வதற்கு வரக்கூடிய அந்த வாழ்வு வேண்டியதில்லைங்கிற 10 பாட்டு. அதான் முக்திக்கு உபாயம்னு சொல்கிறோம். எப்போ ஒரு பொருளை பற்றணும்னா அந்த பொருள் மீதே அன்பு இருக்கணும், அப்போ அந்த பொருளை அடைஞ்சிடலாம். அதுபோல் இறைவன்ற அந்த பெரும் புகழுக்காக இந்த வாழ்வை பயன்படுத்தணும். அது பயன்படுத்தாத ஒரு வாழ்க்கை தனக்கு தேவையில்லை. இதுதான் இந்த பதிகம். திருச்சிற்றம்பலம். பாரொடு விண்ணாய் பரந்த எம் பரனே, பஞ்சபூதமாக பூமி ஆகாயம் உள்ளிட்ட எங்கும் பறந்து விரிந்து இருக்கிற பரன் மேலோர்க்கும் மேலும். பற்று நான் மற்றிலேன் கண்டாய். சுவாமி, உன்னை தவிர வேறு பற்று எனக்கு இல்லை. மற்ற பற்றெனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன். சுந்தரர், அதனால் உன் பற்று தவிர வேற எனக்கு ஒரு பற்றும் இல்லை. சீரொடு பொலிவாய், எப்போதும் பெரும் புகழோடு இருக்கக்கூடிய பொலிவார் பெருமானே. சிவபுரத்தரசே, இந்த சிவபுரம்ங்கிறது பெருமானுடைய திருக்கோவில். திருப்பெருந்துறை தான் பெரும்பாலும் சிவபுரம்னு ஐயா சொல்லிட்டு வர்றார் மாணிக்கவாசக பெருமான். திருப்பெருந்துறை உரை சிவனே, எப்போதும் திருப்பெருந்துறையில் உறைந்து அருளக்கூடிய சிவபெருமானே. யாரோடு நோகேன் ஆர்க்கு எடுத்து உரைக்கேன் ஆண்ட நீ அருளிலை ஆனால். சாமி, நீ ஆட்கொண்டது உண்மை, ஆனால் எப்படியாவது என்னை அருள வேண்டும். நீ அருளாது விட்டுட்டேன்னு சொன்னால் நான் யார்கிட்ட போய் நான் சொல்லுவேன் இந்த துன்பத்தை? சரி, இந்த துன்பத்தை சொல்கிறதுக்கு ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் யார்கிட்ட போய் இப்படி என்ன பெருமான் இப்படிலாம் பண்ணிட்டாரு அப்படின்னு உன்னை நினச்சி நொந்துக்கிட்டதை நான் போய் யார்கிட்ட சொல்லுவேன்? ஏன்னா இப்போ எப்பயுமே ஒரு உலகியல் விஷயம் இல்லைன்னா நம்ம நல்லதையே பிறர்கிட்ட சொல்லிக்க மாட்டோம். ஏன்னா துன்பத்தையே பிறர்கிட்ட சொல்லுவோம். என்ன காரணம்? இவன் நல்லதையே சொன்னால் நம்ம மேலே பொறாமப்பட்டுருவானோன்ற எண்ணத்தில் உலகியல் விஷயத்தை சொல்கிறோம்.
அதே மாதிரி இன்னொரு ரகம் இருக்குது. என்ன ரகம் இருக்குன்னா, இவன் துன்பத்தையாக பேசிக்கிட்டு இருப்பான், அவன் மனசுக்குள்ளே இன்பம் அடைவான். டேய், இவன் துன்பப்படுறது தனக்கு இன்பம் பயக்கும். இந்த உலகியலுடைய செயல். ஆக இவங்ககிட்ட போய் துன்பத்தை சொல்லி என்ன பிரயோஜனம் இருக்குன்னா ஒரு பயனும் இல்லை. அதுபோல் உன்னை நொந்துக்கிட்டு போனேன், நீ என்னை ஆட்கொள்ளையே நொந்துக்கிட்டதை போய் யார்ட்டையும் சொல்லி ஏதாவது பயனாக இருக்கா? ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால் சொல்கிறதும் வேலைக்காவது, உன்னை பற்றி நான் மனசு கஷ்டப்படுறதையும் சொல்கிறதில்ல, உன்னுடைய செயலையும் நான் சொல்ல விரும்பலை. வார் கடல் உலகில் வாழ்கிறேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. சாமி நீ வருக, என்னோட வாடா அப்படின்னு அருள் செய்யாது போனால் நான் வாழ்கிறேன், நான் வாழ மாட்டேன் இந்த உடலோடு. இந்த கடல் சூழ்ந்த நீர் பெருகி ஒழுகக்கூடிய அந்த கடல் சார்ந்த உலகத்திலே நான் வாழ மாட்டேன் சுவாமி. ஆகையினால நீ தான் அருள்ணுமே தவிர உன்னுடைய அருள் தன்மையை பற்றி ஒரே ஒரு நூல் கூட குறைத்து மற்றவரிடத்தில் பேசுவதால் எந்த பயனும் இல்லை. அருமையான பாட்டு. இதில் நிறையா உலகியல் வியமாகவே தானாக பேசுவாங்க. எழுதா குறைக்கு அழுது என்ன லாபம் அப்படின்வாங்க. அதனால் என்ன அழுது என்ன பிரயோஜனம் இருக்குது? ஒரு கொடுப்பனைங்கிறது ஒன்று வேணுமே. அந்த கொடுப்பனை இல்லைன்னா ஒன்றுமே நடக்காது. எப்பயுமே மூன்று விஷயம். ஒன்று வாய்ப்பை உருவாக்கி கொள்பவர், அவன் தான் முதல் ரகம். ரெண்டாம் ரகம் வாய்ப்பு வரும்போது அதை பயன்படுத்திக்கிறவன் ரெண்டாவது ரகம். வாய்ப்பு வந்தாலும் கை விட்டுறவன், அதை கை நடுவு விட்டுறவன் மூணாவது ரகம். அதனால் இந்த மூன்று தான் இருக்குது. அதனால் ஏன்னா விதி கால் மதி முக்கால். எவன் அறிவு, இறைவன் கொடுத்த அறிவை பயன்படுத்துகிறானோ அவன் இந்த விதியை வென்றுவான். விதியை வெல்வது எப்படி? இல்லைப்பா நான் விதிப்படி தான் வாழ போகிறேன்னு சொன்னால் அதை யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கணும் அவங்ககிட்ட, எப்பா விதிப்படி தான் வாழ்கிறோம் அப்படிங்கிறதுக்கு எதுக்கு நமக்கு அறிவை கொடுத்தார்? எதற்கு மதி வேண்டும்? வேண்டவே வேண்டாமே, எல்லாமே விதிப்படி தானே வாழப்போகுது. அப்படி இல்லை, எல்லாத்துக்கும் வழி இருக்குது, எல்லாத்துக்கும் வழி இருக்குது. அந்த வழியை எந்த உயிர் கடைபிடித்து அதை அறியுதோ அந்த அறிவினாலே அது விதியை வெல்லுகிறது. வம்பனேன் தன்னை ஆண்ட மாமணியே. வம்பனேன்னா வீணா போனவன், வீணானது வம்பு, அது ஒன்றுக்கும் உதவாத ஆள்பா நான், என்னை போய் ஆட்கொண்ட பெரிய குருமுனியாக இருக்கக்கூடிய பெருமானே, மற்ற நான் பற்றிலேன் கண்டாய், உன்னை தவிர வேறு பற்று எனக்கு இல்லை, உனக்கே தெரியும். உம்பரும் அறியா ஒருவனே, தேவர்களும் அறிய முடியாத ஏகன் ஒருவன் என்னும் ஒருவன் நீ. இருவர்க்கு உணர்வு இறந்து உலகம் ஊடுருவும் செம்பொனே, செம்பெருமானே, சிவந்த திருமேனியுடைய செம்பெருமானே தலைவனே, நீ எல்லா இடமும் அந்த சராசரத்துலேயும் உணர்வு ஊடுருவி நிற்கும். ஆனால் இருவருக்கு அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தெரியலையே, என்னப்பா இது எல்லா இடத்துலையும் பரவி நிற்கிறேன்னா நான் காண்பேன்ற தன்முனைப்பு வந்ததனால் இருவராலையும் காண முடியல. ஆனால் நீ எங்கும் ஊடுருவி நீ இல்லாத இடமில்லை, அணுவுக்கணுவாயும் அண்டத்து கண்டமாயும் அப்பாலுமாக இருக்கக்கூடிய பெருமான் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை சிவனே எம்பெருமானே என் தலைவனே என்னை ஆழ்வானே, என்னை ஆட்கொண்டு என்னுடைய எஜமான் நீ, முதலாளி நீ, என்னை நீ கூவி கொண்டு அருளே. இப்போ என்னென்னா வீட்டுக்குள்ளே இருப்போம். அப்போ இந்த காய்கறி விற்கிறவங்க உப்பு விற்கிறவங்களாம் உப்பு உப்புன்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க போவாங்க. ஏன் அப்படின்னா உள்ளே இருக்கிறவனுக்கு அது எப்படியாவது காதில் போய் விழுந்து அவன் வந்து வாங்கணுங்கிறதுல இவர் கத்துவார். அதான் கூவி அழைத்தல், உரைக்க சொல்லி அழைக்கணும். இந்த இடத்துல நீ ஏன் கூவி என்னை அழைக்கணும்னு சொன்னால், நான் உலக இச்சையில் உள்ளே போய் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நான் அப்படி இருக்கக்கூடிய என்னை நீ என்ன பண்ணணும்னா எப்படி அவனை மாதிரி என்னை கூவி அழைச்சாதான் என்னால் வர முடியும். அதனால் உறக்க அழைக்கணும். ஏன்னா நான் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கேன். ஆக அந்த உறக்கம் தெளியும்படியாக என்னை கூவி அழை. பாடி மால் புகழும் பாதமே அல்லால், அப்படியே வாயார பாடி பெருமானே திருமாலே ஏற்றக்கூடிய திருப்பாதம் அல்லவா உன்னுடைய திருவடி. மற்று நான் பற்றிலேன் கண்டாய், பற்று நான் மற்றிலேன் உன் பற்று தவிர வேறு பற்று எனக்கு இல்லை. பாருங்க. தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை சிவனே. தேடி என்னை ஆண்டேன். ஏன்னா நான் வந்து திரும்பியும் அவதாரில் போய்கிட்டே இருக்கேன் உலக வயப்பட்டு குதிரை வாங்கிறதுக்கு. என்னை புறம்புறம் திரிந்த என் செல்வமே சிவபெருமானே, என்னை எப்படியோ ஆட்கொண்டுட்டே தேடி தேடி. இறைவன் உணர்த்தாது உயிர் உணர முடியாது. ஊடுவது உன்னோடு உவப்பதும் உன்னை உணர்த்துவது உனக்கு எனக்கு உறுதி. இதுதான் இருவினை ஒப்பு. ரெண்டு பேரும் ஒரே ஒன்று சேர்றாங்க, சாமியும் குருநாதன் மணிவாசக பெருமான். ஊடுவது உன்னோடு, அது என்னென்னா உன்னை நான் பிரிஞ்சு இருக்கேன் அப்படிங்கிறது, என்னை நீ ஆட்கொள்ளையே அப்படின்றது ஊடுதல் என்றது கோபம். அதான் ஊடுவது, ஊடுதல் கூடலுக்கு இன்பம்னு சொல்லுவார் திருவள்ளுவர். நல்லா ஊடுதல்ங்கிறது என்ன, என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே போங்க, உங்களோட பேச மாட்டேன். ஊடுவது உன்னோடு உவப்பதும் உன்னை, நீ வந்துட்டனோடனே எனக்கு ஒரே சந்தோஷமாக இருக்குது. உவத்தல்னா மகிழ்ச்சி, அப்படியே சேருதலால் வரக்கூடிய இன்பம் தான் உவப்பது. உணர்த்துவது உனக்கும் தெளிதல். உணர்வுங்கிறது, இந்த உணர்வுங்கிறத பற்றி பல தடவை சொல்லியிருக்கு.
அதனால் எல்லாம் வல்ல இறைவன் நம்ம உள்ளே இருக்கிறாருங்கிற ஒரு உண்மையை உணர்தல் தான். சும்மாலாம் இல்லை, அது வெறும் வாயால் சொல்கிறதா இல்லை. அது செயலில் வரும்போதெல்லாம் ஒவ்வொரு சின்ன விஷயத்துலையும் இறைவன் நம்ம உள்ளே இருந்து தான் நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்காருங்கிற உணர்வு உணர்தல் தான் ஞானம். ஆக அந்த உணர்வு எனக்கு உணர்வது உனக்கு எனக்கு உறுதி. உனக்கு நீ என்னை அறிதல், நான் உன்னை அறிதல். அவர் எல்லாமே தெரியும். அது இப்போ தான் எனக்கு தெரியுது, என்ன நீ அறிஞ்சது. ஏதோ நானும் சுற்றிக்கிட்டு இருந்தேன் எல்லாரையும் போல், ஆனால் இப்போ தான் தெரியுது நீ தான் எல்லாரையும் கவனிச்சிக்கிட்டு இருக்க, என்னையும் கவனிக்கிறேங்கிறது இப்போ தான் தெரியுது. வாடினேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய், இது தெரிஞ்சு போச்சு. அதனால் சாமி நான் உன்னை பிரிஞ்சு இனிமேல் ஒரு கணம் கூட வாழ மாட்டேன். அதனால் உன்னை பிரிவிந்த வாழ்க்கையால் வாடி இனிமேல் உலக வாழ்க்கையிலே இச்சை வழியிலே நான் போக மாட்டேன். வருக என்றருள் புரியாயே. அதனால் என்னை எப்படியாவது உன் திருவடியை சேர்த்துக்கோ, வா மகனே என்று கூப்பிட்டு அழைத்துக்கொள் பெருமானே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். உடனே நம்ம என்ன நினச்சோம், என்ன அது நம்மளை சாவ சொல்கிறாரு, உடனே நம்ம கிளம்ப சொல்கிறாருன்னா என்ன அர்த்தம்னா, இந்த உடலை விட்டுட்டு உயிர் இறைவனை அடைய போகுது போல இருக்குன்னு நம்ம தப்பாக நினைக்கக்கூடாது. இந்த இடத்துல என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், எப்போதும் சுவாமி உயிருக்கு உயிராக நம்மோட இருக்கிறாருங்கிற ஒரு தெளிவு தான் ஞானம். அது உடலோடு இருந்தாலும் சரி, அந்த உடல் இல்லாத உயிர்நிலையில் இருந்தாலும் சரி, அவர் எப்போதும் நம்மோடு இருக்கார். இது மாற்றமே இல்லை. அவர் எந்த பிறப்பு கொடுத்தா என்ன, எப்படி நம்ம இருந்தால் என்ன. அதனால் மரணம்தான் முக்திங்கிறது. இந்த ஒரு நிலையை முதல்ல நம்ம தவறான ஒரு சிந்தனையிலிருந்து விடுபடணும். ஏன்னா எப்போதும் அவர் நிழலில் தான் இருக்கும், அவன் திருவடியில் தான் இருக்கும், அவர் நம்முள்ள தான் இருக்கார், அவருள்ள நம்ம இருக்கோம் அப்படிங்கிற ஒரு மேலான ஒரு ஞானம் உணர்வு வந்துருச்சுன்னு சொன்னால் அதுதான் அருள் புரிதல். சிவாய நம சிவாய நம சிவாய.